நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள தூப பீடத்திலிருந்து எழும்பும் புகையானது ஜெபத்தை குறிக்கிறது. அந்த ஜெபத்தை குறித்து மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்து சொன்ன வார்த்தைகளை, அந்த வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். பரமண்டல ஜெபத்தில் உள்ள அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்ற வாக்கியத்தை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். அப்பம் என்பது முதல் பொருளாக ஆகாரம் இருக்கிறது. அதாவது மனிதனுடைய முதல் தேவை, உயிர் வாழ்வதற்கு நமக்கு ஆகாரம் தேவை. அது அன்றன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆகாரத்தை குறித்து நாம் தியானிக்கும் போது பலவிதமான காரியங்கள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் சாதாரணமாக ஆகாரம் தானே என்று நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் இந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஆகாரம்தான். ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தினால்தான் இந்த உலகத்திற்கு பாவமே வந்தது. அதே போல கடைசி காலத்தில் 2000 வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் கனியாக இருந்துதான் நமக்கு ஆகாரமாகிறார். அந்த உடன்படிக்கையின் திருவிருந்தை நாம் ஏற்றுக்கொள்வதனால்தான், நாம் அதை புசிப்பதினால்தான் நித்திய ஜீவனையும் நாம் சென்றடைய முடியும். இதுதான் உண்மை. இப்படியாக பரலோகத்திலும் நாம் நித்திய ஜீவனுக்கு சென்ற பின்பும் அங்கு ஜீவ விருட்சத்தின் கனியை நாம் சாப்பிடுகிறோம். ஆகாரம் என்பது மனித வாழ்க்கையிலும் உயிர் வாழ்கிற எல்லோருக்கும் மிகவும் முக்கியமானது, மிக மிக பிரதானமான தேவைகளில் ஒன்றாக இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு அதை அற்பமாக நினைக்காமல் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆகாரத்தை எப்படி புசிப்பது என்பதையும், எந்த ஆகாரத்தை சமைக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்ற எல்லா நெறிமுறைகளையும் நாம் கற்று நாம் வாழும்போது நம் வாழ்க்கை சமாதானம் உள்ளதாக இருக்கும். முதலில் ஆகாரம் என்றால் என்ன? நம்முடைய சரீரத்திற்கு தேவையான பலனை, அன்றன்றைக்கு தேவையான பலனை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு, அந்த பலனை பெறுவதற்கு நாம் ஆகாரம் புசிக்கிறோம். இந்த முதல் அடிப்படை தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகாரம் என்பது நம்மை பலப்படுத்தி கொள்ள என்று. ஆனால் இன்று எப்படி இருக்கிறது? கண்களின் இச்சைக்காக, கண்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கிற உணவுகள். ஏவாளம்மா அந்த மரத்தின் கனியை, ஏதேன் தோட்டத்தில் இருந்த கனியை பார்த்து இது இச்சிக்கப்படத்தக்க கனி, மிகவும் ஆசையாக இருக்கிறது என்று நினைத்தார்கள். அதனால்தான் அந்த பழத்தை சாப்பிட்டார்கள். அதே போல இன்றும் பல ஆகாரங்களை நாம் பார்க்கும் போதே அதை இச்சிக்கிறோம். ஆகா, இதை சாப்பிட்டால் எப்படி இருக்கும், இது எனக்கு வேண்டும் என்று. இது கொஞ்ச காலத்திற்கு முன்பு கண்களால் பார்த்து சாப்பிடுகிற இச்சை இருந்தது. இப்பொழுது அதை விட மோசமான இன்னொரு பழக்கம் சமுதாயத்தில் வருகிறது. அது என்னவென்றால், அது ருசிக்காகவோ பார்வைக்கு இன்பமாகவோ இருக்க வேண்டும் என்பதற்கல்ல, அதிக விலை கொடுத்து பெருமைக்காக சாப்பிடுகிற பழக்கம் இப்பொழுது புதியதாக உருவாகி இருக்கிறது சில வருடங்களில். நான் இதை சாப்பிட்டேன் என்று சொல்வது மிக பெருமை. நான் இவ்வளவு விலை உயர்ந்த சாக்லேட்டை நான் சாப்பிட்டேன், இவ்வளவு விலை உயர்ந்த ஆகாரத்தை நான் சாப்பிட்டேன், இந்த மிகப்பெரிய ஒரு ரெஸ்டாரண்டில் நான் சாப்பிட்டேன், இந்த ஒரு பெரிய ஹோட்டலில் நான் சாப்பிட்டேன் என்று சொல்லிக் கொள்வதற்காக, நான் இங்குதான் போவேன், நான் அங்குதான் போவேன், இதை தான் சாப்பிடுவேன் என்று பெருமைக்காக சாப்பிடுகிற பழக்கம் புதியதாக உருவாகி இருக்கிறது. மனிதன் அறிவிழந்து செய்கிற, ஒரு துளியும் அறிவில்லாமல் செய்கிற மிகப்பெரிய வேதனையான ஒரு காரியமாக இது இருக்கிறது. வேதனை கொடுக்கக்கூடிய காரியம். சாப்பிடுவது என்பது படித்தவர்கள் செய்கிற காரியமா இருக்கிறது. பள்ளி படிப்பில் என்ன படிக்கிறார்கள்? எந்த பொருளில் என்ன சத்து இருக்கிறது, எந்த காய்கறிகளில் எந்த விட்டமின்ஸ் இருக்கிறது, எந்த பழத்தில் என்ன சத்து இருக்கிறது என்று பார்க்கிறார்கள். இவைகளெல்லாம் நம் சரீரத்திற்கு தேவை என்று படிக்கிறார்கள். இதையெல்லாம் படித்து அறிந்து பின்பு பெரியவர்களாக வளர்ந்த பின்பு இப்படி பெருமை பேசிக்கொண்டு பெருமைக்காக சாப்பிடுவது எந்த விதத்தில் அறிவுள்ள காரியமாக இருக்கும்? அவர்கள் படித்த படிப்பு எங்கே போனது என்று தெரியவில்லை. இது மகா சமுதாயத்தில் வேதனைப்படக்கூடிய காரியமாக உருவாகி கொண்டு மிகப்பெரியதாக வளர்ந்தே விட்டது. இதனால் என்ன விளைகிறது என்றால், மிகப்பெரிய நிறுவனங்களில் பலவிதமான தவறான காரியங்கள், அதாவது ஆகாரத்தின் பரிசுத்தத்தை யாரும் விரும்புவதில்லை. அதனுடைய தோற்றமும் அதன் விலை அதிகமாக இருக்க வேண்டும், அதில் என்னென்ன பொருள்கள் போடுகிற மேன்மை பாராட்டுதல், விளம்பரப்படுத்தி பொருள்களை விற்று விடுகிறார்கள். இதனால் சரீரம் கெட்டு பலவித மரணங்கள் கூட இந்த ஆகாரத்தினால் நிகழ்கிறது. மோசமான நிலை நிகழ்கிறது. அதனால் மனிதன் எதற்காக புசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில். அதாவது ஆகாரத்தை குறித்து உச்சகட்ட பாவத்தில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆகாரம் என்பது நம் ஆரோக்கியத்திற்காக, நம்ம பலனடைவதற்காக, நம் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ற அடிப்படை விஷயங்களை கூட உணராமல் இருப்பது மிக வேதனையான காரியம். இதை புரிந்து தெரிந்து கொள்வோம். ஆகாரம் என்பது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். ருசி என்பதோ வாசனை என்பது கூட அடுத்தடுத்த படி காரியங்கள் தான். வீட்டில் சமைக்கிற, நாமே சமைக்கிற அந்த உணவுகளே உடலுக்கு ஆரோக்கியமானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை உபதேசத்தை முடித்த பின்பு ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுத்தார். அவர் எப்படி ஆகாரம் கொடுத்தார்? அப்பமும் மீனும் கொடுத்தார். அங்கு அவர்கள் ஒரு சிறு பையன் வைத்திருந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் வாங்கி அதை ஆசீர்வதித்து அதை கொடுத்தார்.
ஏதாவது ஸ்பெஷலாக உலகத்திலேயே இல்லாத ஒரு புதிய டிஷ்ஷை சமைத்து மிக ருசியாக சாப்பிடுங்கள் என்று அந்த இடத்தில் கொடுத்தார் இல்லையே. எப்பொழுதும் ஒரு சிறுவன் வைத்திருந்த உணவு என்பது அந்த காலத்துல ஒரு சாதாரணமான ஒரு உணவாக தான் இருந்திருக்கும். ராஜா அரண்மனையிலிருந்து கொண்டு வர வைத்த ஆசீர்வதித்து கொடுத்தார் இல்லை அல்லவா? ஒரு எளிய ஒரு ஏழை சாப்பிடுகிற ஒரு உணவு, அதை பசிக்கு, ஆரோக்கியத்திற்கு, பலனடைவதற்கு, அவர்கள் வழியில் சோர்ந்து போவார்களே என்று சொல்லி அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க நினைத்தார். அவர்கள் பலனடைய, அந்த ஜனங்கள் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் நடந்து போகும்போது சோர்ந்து போகக்கூடாது, பலனோடு அவர்கள் செல்ல வேண்டும் என்று அவர்கள் பலனடைய ஆண்டவர் ஆகாரம் கொடுத்தார். நாம் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, ஒரு ஆகாரம் போதுமானது. ஒரு அப்பம், அதற்குரிய ஒரு மீன் இறைச்சி, இது போதுமானது. அதாவது முதல் டிஷ் சைட் டிஷ் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அது போல முதல் உணவு, அதோடு சேர்த்த இணை உணவு, இது இருந்தால் போதுமானது. ஆனால் இன்று பலர் பலவிதமான உணவுகள், அதாவது ஒரு 10-20 ஐட்டம் வைத்துதான் ஒவ்வொரு வேளையும் சாப்பிடுவார்கள். இது சமைப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் அதை சுத்தம் செய்வதற்குமே வாழ்க்கை போய்விடும். மனிதன் வாழ்வதற்கு தான் ஆகாரம் தேவை, ஆகாரத்திற்காகவே வாழக்கூடாது. இது மிகவும் கேவலமான மிக மோசமான நிலை. ஒரு உணவு இருந்தால் ஒரு வேளைக்கு போதுமானது. அது எளிமையான தயாரிப்பாக இருக்க வேண்டும். அதிகமாக அதற்கு நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்க கூடாது அன்றன்றைய ஆகாரத்திற்காக. மனித பிறப்பு என்பது அவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் பல வேலைகளை நியமித்து பல பொறுப்புகளை கொடுத்து இந்த பூ உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறார். அதையெல்லாம் நாம் கவனிக்காமல் புசிப்பதும் தூங்குவதற்குமாக நம்முடைய நேரத்தை செலவழித்துக் கொண்டிருப்பது அது அறிவுள்ள காரியமாக தோன்றவில்லை. நாம் சற்று புரிந்து கொண்டு சற்று மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டும். ஒரு ஆகாரம் ஒரு 10 நிமிடம் அதை ருசியாக சாப்பிடுவோமா? அந்த 10 நிமிடம் தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறோம். அதற்காக இவ்வளவு போராட்டமா? வாழ்க்கை முழுவதும் அதையே சிந்தித்து கொண்டு, அதையே செயல்பட்டு கொண்டு, அதை பற்றியே பேசிக்கொண்டு எதற்கு? பசி இல்லாமல் பலனோடு வாழ அன்றன்றைக்கு ஒரு எளிமையான ஒரு ஆகாரம். எப்படி சாப்பாட்டை கவனிக்காமல் எளிமையான ஒரு ஆகாரத்தை சுத்தமாக, அதாவது அதிக ஆர்வம் காட்டாமல், கவனிக்காம என்றால் சரியாக கவனித்து தான் சமைக்க வேண்டும். ஆனால் என்ன சாப்பிடுவது என்று ஆராய்ந்து கொண்டிருக்க கூடாது. எளிமையான நம் முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரே மாதிரியான தினசரி உணவுகள், சராசரியான ஒரு எளிய உணவுகளை நாம் சாப்பிடும்போது அதிக உடல் எடை பிரச்சனை இருக்காது, அதிக கொழுப்பு சத்து சேராது, அதிகமான இனிப்பு இருக்காது, சர்க்கரை நோய் வராது, இப்படி பல காரியங்கள் இருக்காது, நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான காரியம், பலவிதமான ஆகாரம் சார்ந்த வியாதிகள் வருவது சிலர் நினைக்கிறார்கள் ஆகாரத்தினால் வருகிறது என்றல்ல, ஆகாரத்தை கவனிப்பதினால் தான் வருகிறது. எப்பொழுதும் எதை சாப்பிடலாம், எதை சந்தோஷமாய் அனுபவிக்கலாம் என்று எப்பொழுதும் ஒரு சுகபோக வாழ்க்கைக்கே நாம் இடம் கொடுத்து கொண்டிருந்தால் அந்த பெருமையின் ஆவி, அந்த இச்சையின் ஆவி என்ன செய்யும், நம் சரீரத்தை பாதித்து விடும். அதனால் தான் வியாதி வருகிறது. அதிகமா இனிப்பு சாப்பிடுவதனால் சுகர் வருவதில்லை. சுகர் வருவதற்கு காரணம் எப்பொழுதும் சுகபோகமாக வாழ வேண்டும் என்று, எப்பொழுதும் வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்து ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இப்படிப்பட்ட வியாதி வரும். இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. ஒரு வியாதி ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்றாலே அந்த மனிதன் எப்பேற்பட்டவன் என்று சொல்லிவிட முடியும். அந்த மனிதனின் குணாதிசயம் என்ன, அவன் வாழ்க்கை எப்படி இருந்தது, அதனால்தான் இந்த வியாதி வந்திருக்கிறது என்று சுலபமாக கர்த்தருடைய பிள்ளைகளால் சொல்ல முடியும். கர்த்தர் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். எந்த வியாதி எதனால் வரும், எப்படி நாம் வாழ்ந்தால் என்ன வியாதி வரும், நாம் சாப்பிடும் பொருள்களால் அல்ல, அதிகமாய் நாம் அதை கவனித்து அதற்காக நேரம் செலவழித்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக்குவதனால் தான் எல்லா வியாதியும் வருகிறது. அதனால் நாம் பாவ சாபங்களே நம்மளுடைய நோய் நொடிகளுக்கு காரணம், மற்றபடி அல்ல. அதை புரிந்து கொண்டு நாம் ஆகாரம் என்பது நம்முடைய பலனுக்காகவும் நம்முடைய தேவைகளுக்காகவும் நம் சரீரம் பலனடையவும் உயிர் வாழவுமே தவிர பெருமைக்காக புசிக்க கூடாது. அதிக ருசி என்று இச்சிக்க கூடாது. கண்களுக்கு ஒரு தோற்றத்தில் நன்றாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட உணவை சாப்பிடுவேன், அதிக எண்ணெய் உள்ளதை நான் சாப்பிடுவேன் என்றெல்லாம் சாப்பிட நினைக்க கூடாது. நமக்கு பிடித்த ஒரு எளிமையான ஆதி காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் நம் வீட்டில் என்ன சமைத்து கொடுத்தார்களோ அதை மட்டும் கற்றுக்கொண்டு சமைத்து சாப்பிட்டால் போதுமானது. புதியதாக விதவிதமாக சாப்பிடுகிறேன் என்று அப்படிப்பட்ட ஒரு ஆகாரத்தை நோக்கியும் நாம் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் புதியதாக நான் இதை சமைக்கிறேன், புதியதான ஒரு ருசியை கொண்டு வருகிறேன் என்று முயற்சிப்பதெல்லாம் அறிவுள்ள செயலாக தோன்றவில்லை. ஏனென்றால் அதற்காக நம் வாழ்க்கையை ஒழித்து விடக்கூடாது. சாப்பிடுவதற்காகவே வாழக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு மணி நேரம், ஒரு நாளில் ஒரு மணி நேரம் ஆகாரத்தை தயாரிப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் செலவழிக்கிறோம் என்றால் அதுவே மிக பெரியது. அது மிகப்பெரிய நேரம். அது அப்படி இருக்கும்போது வாழ்நாள் முழுவதும் ஒரு ஒரு மணி நேரம் போகிறது அதற்காக. அதனால் சுலபமாக சமைத்து சீக்கிரமாய் சமைத்து சாப்பிடக்கூடிய உணவுகள், சாதாரண ருசி இருந்தால் போதும், அதிக ருசியையும் எதிர்பார்க்க கூடாது. ஆகாரம் என்பது அன்றன்றுள்ள ஆகாரத்தை நமக்கு ஆண்டவர் தருகிறேன், அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு என்று தாரும் என்று ஜெபிக்க சொல்கிறார். அன்றன்றைய ஆகாரத்தை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். சற்று இயற்கையை திரும்பி பார்த்தால் கொஞ்சம் புரியும். இயற்கையில் எந்த ஜீவனும் நாளைக்கென்று சேர்த்து வைப்பதில்லை.
ஒவ்வொரு ஜீவன்களும் அன்றன்றைய ஆகாரத்தை தான் தேடிக்கொண்டு இருக்கிறது. பார்க்கலாம், மிருகங்கள், பறவைகள் காலையில் எழுந்து புறப்பட்டு செல்லும். தனக்கு வேண்டிய ஆகாரத்தை பகல் முழுவதும் சாப்பிட்டு விட்டு இரவில் வந்து தன் கூட்டிற்குள் வந்துவிடும். காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள் எல்லாமே அப்படித்தான். சில மிருகங்கள் பகலில் சென்று வேட்டையாடி திரும்பும் இரவில். சில மிருகங்கள் பகலெல்லாம் தூங்கி இரவில் போய் வேட்டையாடும். அது ஆகாரத்தை சாப்பிட்டு வயிறு நிறைந்ததும் வந்து படுத்துக் கொள்ளும். இப்படி உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் செய்கிறது. விதிவிலக்காக எறும்பு சொல்லலாம். அவைகளுக்கு சேர்த்து வைக்கும் பழக்கம் கொஞ்சம் உண்டு. அது ஏதோ ஒன்றுதான். பொதுவாக ஒவ்வொரு மிருகமும், அந்த எறும்பும் கூட ஒரு நாள் போய் உழைத்து சேர்த்து வைத்து விட்டு 10 நாள் உட்கார்ந்து அது சாப்பிடாது. அது எப்பொழுதும் சேர்த்து வைத்துக் கொண்டே இருக்கும், அதை சாப்பிட்டு கொண்டே இருக்கும். தினமும் அன்றாட ஆகாரத்தை அதுவும் தேடுகிறது. அதையும் தப்பாக புரிந்து கொள்ள தேவையில்லை. அதனால் அந்த மிருகங்கள் எல்லாமே, எல்லாவித ஜீவன்களும், மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள் எல்லாமே அன்றன்றைய ஆகாரத்தை தேடுகின்றன. அதை சேர்த்து வைப்பதில்லை. அவை மனிதன் உருவாவதற்கு முன்பே மிருக ஜீவன்களும் பறவைகளும் நீர் வாழ்வன போன்ற எல்லாமே, பூச்சிகள், இவைகள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு முன்பிருந்தே அவைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த இனங்கள் எல்லாம் இன்றும் இருக்கிறது. அவைகள் அன்று முதல் இன்று வரை 6000 வருடங்களுக்கு மேலாக அவைகள் ஆகாரம் புசித்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சிறு சிறு பூச்சிகள் கூட அதன் இனம் இன்னும் இருக்கிறது. ஆதியிலே கர்த்தர் சிருஷ்டித்தவை. அவைகளை எல்லாம் ஆண்டவர் ஆகாரம் கொடுக்கவில்லையா? அவைகளை எல்லாம் காப்பாற்றவில்லையா? அப்படி இருக்க மனித இனம் மட்டும் ஏன் கர்த்தரை நம்புவதில்லை? கர்த்தர் அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்க சொல்லுகிறார். அப்படியானால் நாம் ஒவ்வொரு நாள் ஆகாரத்தையும் நாம் கர்த்தரிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டும். அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கிறார். அதை அவர் விரும்புகிறார். அன்றன்றைக்கு நாம் கர்த்தரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதன் பொருள் என்ன? நாம் தினமும் அவரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரிடம் பேச வேண்டும், அவரிடம் பழக வேண்டும், அவர் நமக்கு தர வேண்டும், நமக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும். அவருக்கும் கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவு பலமானதாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்ய சொல்லுகிறார். ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் படைத்த போது தினமும் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களை கர்த்தர் சந்தித்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 2-3 அதிகாரங்களில் கர்த்தரும் ஆதாமும் ஏவாளும் எப்படி அவர்களோடு கர்த்தரோடு பழகினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்குள்ள உள்ள உறவு முறை தெரிகிற அந்த வேத பகுதிகளை தியானிக்கும் போது அப்படி இருக்க நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.